Malar Amma Samayalல இன்றைக்கி நெத்திலி கருவாடு தொக்கு தான் செய்ய போகிறோம். ஐம்பது கிராம் நெத்திலி கருவாடு எடுத்து நல்லா சுடுதண்ணியை காய வச்சுட்டு அந்த தண்ணியில் ஒரு அஞ்சு டைம் போட்டு நல்லா அலசி கழுவி எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய மணல் எல்லாமே வெளியே வரும். நெத்திலி கருவாடில் இருக்கக்கூடிய அந்த தலையெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு இப்போது இந்த கருவாடை க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடேறினதுமே கடுகு கொஞ்சம், கடுகு பொரிஞ்சதுமே சீரகம் கொஞ்சம், சின்னதாக இருக்கக்கூடிய பூண்டு பல் வந்து இருபது எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுமே நாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க நெத்திலி கருவாடை சேர்த்துடலாம். வெங்காயத்து கூடவே இந்த நெத்திலி கருவாடை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுமே இது கூட ஒரு கத்திரிக்காய் எடுத்துக்கிறேன், கூடவே கொஞ்சமாக காராமணி எடுத்துக்கிறேன். இந்த கத்திரிக்காயும் காராமணியும் நம்ம வீட்டில் விளைஞ்சது தான், அதனால் இது ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க இந்த எண்ணெயிலேயே. அப்புறம் இது கூடவே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து இந்த எண்ணெயிலே ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நெத்திலி கருவாடு தொக்குக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து தண்ணி கொஞ்சமாக வற்றி இப்போது தொக்குக்கு தேவையான அளவுக்கு நல்லா வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான் இது. யார் வேணாலும் சுலபமாக செஞ்சிடலாம். இது போல் நீங்களும் நெத்திலி கருவாடு தொக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸை தொடர்ந்து பார்க்க Malar Amma samayal யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய ரெசிபீஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.